Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங்க. நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக நமக்கு ஆறாம் நம்பர் ஜீரோ கண்டிப்பாக வருங்க, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்கன்னு நம்ம ரெண்டு டைம் நம்ம நேற்று என்ன சொன்னோம் பாருங்கள். நேற்று வந்து ஆறு ஜீரோக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இங்கேயும் நான் மாற்றி கொடுத்தனா இல்லை, ரெண்டு பக்கமே நம்ம என்ன கொடுத்தோம், ஆறு ஜீரோங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் ஆறு ஜீரோ தாங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுலேயும் குறிப்பாக ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். என்ன காரணம்னா, எனக்கு திரும்ப திரும்ப பார்த்த வரைக்கும் ஜீரோக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஏன்னா போன வாரமே நமக்கு இந்த ஜீரோ ஜீரோ ஏழுன்னு கொடுத்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி கண்டிப்பாக நமக்கு ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நம்ம கொடுத்த நம்பரு ஜீரோவும் மேட்ச் ஆகிருந்தது, அதே மாதிரி ஆறாம் நம்பரும் சூப்பராகவே மேட்ச் ஆகிருந்தது. நம்ம மாற்றி கொடுத்தோம்னா இல்லைங்க பாருங்கள், இருபத்தி ஆறாம் தேதி நமக்கு நான் திரும்ப தெளிவாக பார்க்க தெளிவாக சொல்கிறேன். இங்கேயும் பாருங்கள், இருபத்தி ஆறாம் தேதி தான் சரிங்களா. இருபத்தி ஆறாம் தேதி காருண்யால் நமக்கு என்ன கொடுத்தோம், ஜீரோ அல்லது ஆறு. அதனால தான் இங்கேயும் ஆறு ஜீரோங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நமக்கு வந்தாங்க. சொன்ன மாதிரியே நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, ரொம்ப சிம்பிளாக ஆடினாங்க. தொள்ளாயிரத்தி அறுபது நம்ம கொடுத்த நம்பர் அறுபது சூப்பரான வின்னிங்கு. அறுபதை பொறுத்த வரைக்கும் நம்ம அருமையாக கொடுத்தோம். அறுபது தான் வரும். ஆறாம் நம்பர் ஜீரோக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. நம்ம போட்ட வரைக்குமே இது ரொம்ப வித்தியாசமான நம்பராக வந்துருச்சு. நம்ம நேற்றே சொன்னோம். நேற்று என்ன சொன்னோம், கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருக்குங்க, கண்டிப்பாக இது நமக்கு மேட்ச் ஆகுங்க அப்படிங்கிறது நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு ஆறு ஜீரோங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருந்தது. பெனிஃபிட்டான வின்னிங்காக தான். ஏன்னா நான் என்ன சொல்லி கொடுத்தேன், கண்டிப்பாக வந்து நமக்கு ஆறாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. அதே மாதிரி ஜீரோக்கான சாய்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதாவது நம்ம தெளிவாக நேற்று சொன்னோம். நேற்று இல்லை, ரெண்டு ரெண்டுமே நம்ம என்ன சொன்னோம்னா அதே தான் சொன்னோம். நேற்றுக்கு நேற்று ஆடும்போது நமக்கு அதான் சொன்னோம், ஏ ஆறாம் நம்பர் வரணுங்க, இல்லை ஜீரோ வரணும். அதைத்தான் ஆல்பால் இங்கேயும் கொடுத்தோம், இதே மாதிரி இங்கேயும் கொடுத்தோம். மாற்றி கொடுத்தோமானா இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசமான நம்பரை நமக்கு மேட்ச் ஆயிருச்சு. அதனால் கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும், கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு மேட்ச் ஆகுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, இதை தாண்டி வேறு எதுவும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். ஒரு நல்ல வின்னிங் தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப பெனிஃபிட்டுங்க. ஏன்னா காரோனியா பொறுத்த வரைக்கும் நம்ம ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். நம்ம என்ன நினச்சோம், ஏழ்நூற்றி அறுபது அப்படிங்கிற நான் நேற்று நேற்று சொல்லும் போது உங்களுக்கு நான் என்ன சொன்னேன், எப்படி பார்த்தாலும் இந்த ஏழ்நூற்றி அறுபது இந்த மாதிரி ஏழ்நூற்றி ஆறு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிடுவாங்க, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு தான் நான் சொன்னேன். அதில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே ஒன்பதாம் நம்பர் வச்சு ஒன் தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு ஆடிட்டாங்க இல்லையா. அப்போ நம்ம என்ன கொடுத்தோம், லீடு கொடுத்தது என்ன சொன்னோம், அப்போ அந்த ஆறாம் நம்பரையும் ஜீரோவையும் நம்ம தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டே வந்தோம். எப்படி கொடுத்தோம்னா நம்ம எழுநூற்றி அறுபதுன்னு வைப்பாங்க, இல்லை எழுநூற்றி ஆறுன்னு வைப்பாங்க, இல்லை ஏழு ஜீரோ ஆறுன்னு வைப்பாங்க. எப்படி வச்சாலும் இந்த ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பர் ஜீரோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வராமல் போகாது. நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு தான் சொன்னோம். தயவு செய்து நேற்று யாராவது பார்க்காதவங்க நான் என்ன சொன்னேன்னு மட்டும் நீங்கள் கேளுங்க. எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லணுங்கிறதுக்காக சொன்னேன் சரிங்களா. கண்டிப்பாக நமக்கு நறு அருமையான ஒரு வின்னிங் இருக்குது. நேற்று சொல்லும் போதே நம்ம சொன்னால் கண்டிப்பாக இது மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து சம்ருதி நீங்கள் வந்து நமக்கு மாற்றிட்ட பம்பருடைய நம்பர் வந்துருச்சு. நம்ம வந்து ஏற்கனவே இது ஞாயிற்றுக்கிழமை சம்ருதின்னு தான் வரணும். நம்ம காருண்யாக்கு அடுத்து என்ன சம்ருதின்னு வந்து நமக்கு பதிமூணாவது ட்ரா சரிங்களா. அப்போ நமக்கு இதில் பதிமூணாவது ட்ரா தான் வரணும். பதிமூணாவது ட்ரா நமக்கு நாளைக்கு சம்ருதின் எஸ்எம் உடைய குழுக்கள் இருக்குது. நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ரிசல்ட்டுகள் நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் மேலே எழுதிடுவேன், ஏன்னா இங்கே கீழே வந்து நமக்கு இடம் பத்தலை. அப்போ நமக்கு மேலே எழுதிடலாம். அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வர வேண்டிய நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னா, எனக்கு ஃபஸ்ட்டு ட்ரையல் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டக்கு டக்குன்னு எடுத்ததுனால நான் சரியாக தெரியல. அப்புறம் எனக்கு நூற்றி முப்பத்தி நாலுங்கிற ட்ரையல் நம்பர் வந்து நமக்கு சூப்பராக கிடச்சிது. நூற்றி முப்பத்தி நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நூற்றி முப்பத்தி நாலு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக ப்ளஸ் நமக்கு இன்றைக்கி பதிமூணாவது ட்ரா, சரிங்களா? அதுலேயும் நமக்கு பதிமூணுங்கிறது எஸ்கே உடைய நமக்கு பதிமூணாவது ட்ரா இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து நமக்கு இன்றைக்கி தொள்ளாயிரத்தி அறுபது ரிசல்ட். அதே மாதிரி போன வாரம் samrudhi என்ன கொடுத்தாங்க, நானூற்றி நாற்பது, சரிங்களா? அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. எனக்கும் இது ஒரு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்க நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு samrudhi நமக்கு ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நமக்கு வேறு ஒரு மாதிரியான மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிறதுனால தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு அந்த வகையில் ஏ போர்டு ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அடிக்கக்கூடிய நம்பர்னால் நாளைக்கு எனக்கு ரெண்டாம் நம்பர் தான். ரெண்டாம் நம்பரை தாண்டி வேறு எந்த நம்பர் வராதுன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு எப்படி எப்படி கணக்கில் வைக்கிறேன்னா, நான் கொண்டு வந்த கணக்கு எப்படின்னா ஏழு ரெண்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஒன்பது ஏழு ரெண்டு அந்த மாதிரி மெத்தேடு. அதே மாதிரி நமக்கு இங்கே ஏழு ஒன்பது ரெண்டுன்னு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது யாருக்காச்சும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏற்கனவே இந்த நம்பர் இருக்குது, இங்கே பாருங்கள் ஏழு ஒன்பது ரெண்டு இங்கே வந்திருக்கா. இதே மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எனக்கு ரெண்டாம் நம்பர் எனக்குன்னா ஒன்பதுக்கு ரெண்டு தான் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர். ப்ளஸ் அது அதிகமான பெண்டிங் நம்பரும் கூட ஒரு பத்து நாளாக நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. என்னோட பார்த்தீங்கன்னா பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எப்படி கொடுத்தாலும் நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டு நம்பர் அழகாக பாஸ் ஆகும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா மாத கடைசிங்கும் போது நம்ம மிஸ் பண்ணவே மாட்டோம். கண்டிப்பாக நம்ம டக்கு டக்குன்னு வின்னிங் பிடிச்சிட்டே தான் இருப்போம். நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? இடத்துல வந்து நமக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ரெட்டு வந்து பார்த்துட்டு போயிருங்க. என்ன நம்பர் கொடுக்குறோம், என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம வந்து பார்த்துட்டு ஒரு எகெயின்ஸ் வந்து பார்த்துட்டு மட்டும் போயிருங்க, சரிங்களா? அது நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தாலுமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நமக்கு எப்படியாச்சும் எடுக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். என்ன நம்பர் வருது, என்ன நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருங்க. அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா, மூணாம் நம்பருக்கு இருக்குங்க. எதுக்குங்க திரும்பி மூணாம் நம்பர் கொடுக்குறீங்க? ஒன்பதுக்கு மூணு தாங்க வரும், வேறு எதுவும் வராதுங்க. நாலுக்கு மூணு வந்தாலும் சரி, அதே மாதிரி ஒன்பதுக்கு மூணுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங். அங்கே வந்துருக்குல்ல ஒன்பதுக்கு மூணு வந்துருக்கு பார்த்தீங்களா, ஒன்பதுக்கு மூணு வந்துருக்கு பார்த்தீங்களா? அதுதான் நான் சொல்கிறேன். இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. யாருக்காச்சும் ஒன்பதுக்கு மூணு ஒன்பதுக்கு ரெண்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பேசலாமும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க. எனக்கு ரெண்டு அல்லது மூணுங்கிற அந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு கட்டாயமாக ஆடணும், ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சு அப்படின்னு எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இந்த தொள்ளாயிரத்தி அறுபதில் இப்போ நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகலாம், என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது, உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள் மெயினாக. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தாங்க அதிகமாக இருக்குது. ஏன் நாலு நம்பரு ஆறுக்கு நாலு தான் ஆடுவாங்க. ஏன்னா மேலே நான் தான் என்ன சொன்னேன் சொன்னேன் என்ன சொன்னேன் கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த ரெட்டப்பட நம்பர் ஆடுவாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி நாலுக்கு எட்டுன்னு ஆடிட்டாங்க, எட்டுக்கு ஆறுன்னு ஆடிட்டாங்களா? இந்த எட்டுக்கு ஆறுன்னு ஆடுனாங்கன்னா நமக்கு என்ன கொடுப்பாங்க, அடுத்து அடுத்து என்ன கொடுப்பாங்க, பெஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய நம்பர் நாலாம் நம்பர் கொடுப்பாங்க. நாலு நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா எட்டு, அதாவது எட்டு ஆறு நாலுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டு ஆறு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு சி பி போர்டில் வந்து நாலாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாலாம் நம்பர் தான் பெஸ்ட்டாக வரணும் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிற மெயினாக பாருங்கள். எனக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நான் எப்போயுமே வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எட்டாம் நம்பர் ஆகட்டும், ரெண்டாம் நம்பர் ஆகட்டும், நாலாம் நம்பர் ஆகட்டும், ஆறாம் நம்பர் ஆகட்டும், இந்த நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் வந்தால் இதே மாதிரியான ரெட்டாவோட நம்பர் தான் திரும்ப நமக்கு மேட்ச் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதுதான் வந்து விழுகும். நீங்கள் நிறைய வீடியோஸில் நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ஏன் இந்த நம்பர் இங்கே வருது அப்படின்னா, ஒரு நம்பர் தள்ளி அப்படிங்கிற அந்த கணக்கு அப்படியே உங்களுக்கு மேட்ச் ஆகிட்டே வரும். அது மாதிரி ரன் ஆகி ரன் ஆகி உங்களுக்கு அது மாதிரி தான் வந்து விழுகும், வேறு எதுவும் வராது. அதனால தான் நம்ம எப்பயாச்சும் ஒருக்க மாறும். பட் இருந்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பரில் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக இருக்கிறதுனால நம்ம என்ன சொல்கிறோம், நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெனிஃபிட். ஏன்னா ஆறுக்கு ஒன்றுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறு ஒன்று அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது எட்நூற்றி அறுபத்தி ஒன்று, எட்நூற்றி அறுபத்தி நாலு இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். அது நம்ம கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஒன்று அப்படிங்கிற நம்பர் எனக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கில் வருதான்றது மெயினாக பார்த்துங்க. ம் அதே மாதிரி நமக்கு சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து நமக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப அருமையாக இருக்கும் நாளைக்கு. ஏங்க திரும்ப ஆறாம் நம்பர் வருதானா எனக்கு தெரிஞ்சு தொள்ளாயிரத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பது ஜீரோ ஆறு, ஏன்னா ஏற்கனவே ஒன்பது ஜீரோ நாலு, ஒன்பது ஜீரோ நிறைய நம்பர் இருக்குது, ஒன்பது ஜீரோ ஒன்று இது மாதிரி நிறைய மேட்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி திரும்ப ஒன்பது ஜீரோ ஆறுன்னு மேட்ச் ஆகுது, தொள்ளாயிரத்தி ஆறு அப்படிங்கிற இந்த நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே இருக்குது இந்த ஒன்பது ஜீரோ ஆறுன்னு நமக்கு நிறைய ஏற்கனவே நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரியான மெத்தட்ஸை மறுபடியும் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். அதே மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா சி போர்டு ஆறாம் நம்பர் எடுத்துங்க, அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நமக்கு எத்தனை நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட நமக்கு ஆறாம் நம்பர் வருது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது நாள் ஆச்சு. பட் நாலு சேர்த்து ஒரு பத்து நாள்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பது பத்து நாள் ஆகுது. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். யாராவது சி போர்டு ஆறாம் நம்பர் வச்சு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி வச்சாலும் நமக்கு இங்கே வந்து பாருங்கள் ஏழு ஆறு ஆறுன்னு வந்துருமா?
அப்படிக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு நல்ல வின்னிங்காக தான் இருக்கும். சரிங்களா? இப்படி கிராஸில் கூட மேட்ச் பண்ணி நமக்கு ஏழு ஆறுன்னு மே ஆறு ஆறுன்னு மேட்ச் பண்ணாங்கன்னா ஏழ்நூற்றி அறுபத்தி ஆறு ஏற்கனவே நமக்கு ஆடப்பட்ட நம்பர் திரும்ப நமக்கு ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் நிறைய பேர் சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதுன்னா ஆறாம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஆறாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை தாண்டி வரணும்னா எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு என்னென்னா ஜீரோக்கு எட்டு. ரொம்ப சிம்பிளுங்க. ஜீரோக்கு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு. ஜீரோக்கு ஆறு ஜீரோக்கு எட்டு. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து ஜீரோக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு, ஜீரோக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அதே நம்ம கணக்கில் தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே பாருங்கள், ஜீரோக்கு ஆறுன்னு வந்திருக்கு. அதே மாதிரி ஜீரோக்கு எட்டுன்னு மேலே வந்திருக்கு பாருங்கள். அதே மெத்தடையும் நமக்கு திரும்ப நமக்கு அதே மாதிரி ஆடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஒன்று, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜீரோ. சரிங்க, நாளைக்கு இப்போ என்ன தாங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்க, எடுத்துக்கலாம். நாலாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர் இருக்குது, மேட்ச் ஆகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புள்ள நம்பராக தெரியுது. அதனால் அது கொடுக்குறேன். இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். மூணாம் நம்பர் இருக்குது. இதுக்குள்ளே மேட்ச் ஆகணும். இதில் எட்டாம் நம்பராக மூணாம் நம்பர் அப்படிங்கிற அந்த டிபேட் இருக்குது. ஏன்னா ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.